வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சூரிய பகவானால் யோகம் யாருக்கு? ஜோதிடத்தில் சூரிய பகவானால் யோகம் யாருக்கு என்பதை பற்றி ஒரு சின்ன வரைபடம் மூலம் காமிச்சிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். சூரிய பகவானால் யோகம் யாருக்கு? உலகின் இரு கண்களாக விளங்குபவர்கள் சூரிய சந்திரர்கள். இவ்விருவரை கொண்டுதான் திதி, வாரம், நட்சத்திரம், கர்ணம், யோகம் என்ற பஞ்ச அங்கங்களும் பஞ்சாங்கமாக நிர்ணயிக்கப்படுகிறது. இவ்விருவரில் அதிக ஆற்றல் மிக்கவர் சூரியன். சூரியன் உலகம் முழுவதற்கும் வாழ்வு அளிப்பவராக இருக்கிறார். இதனை அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது பல ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது நாம் வாழும் பூமி உட்பட அனைத்து கிரகங்களும் சூரியனிடம் இருந்து பிரிந்தது என்று கூறுகிறார்கள். இதனால் உலகில் வாழும் உயிர்களின் மீது ஒரு விதமான ஆக்கப்பூர்வமான ஆற்றலை சூரியன் செலுத்துவதாக சொல்லப்படுகிறது. எனவே ஒருவரின் வாழ்வில் சூரியனின் கருணை கிடைத்துவிட்டால் போதும், வெற்றிகள் குவியும். அதை அடுத்து சூரியனை கொண்டு ஜாதகத்தில் காணப்படும் முக்கிய யோகங்கள், அவற்றின் பலன்கள் என்ன என்பதை இங்கே பார்க்கலாம். சுப உபயசாரி யோகம். சுப உபயசாரி யோகம். இந்த யோகம் எப்படி இருக்கும்னா, சூரியனுக்கு இரு பக்கங்களிலும், அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் இரு ராசிகளிலும் கிரகங்கள் இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இதனால் அந்த ஜாதகர் பெயரும் புகழும் அடைவார். இந்த யோகம் இருக்கும் பலர் அரசியல் துறையில் பிரதிபலிக்கிறார்கள். அடுத்து வாசி யோகம். சூரியனுக்கு 12இல் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் இந்த வாசி யோகம் தரும். அதாவது சுப உபயசாரி யோகம் என்பது சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருந்தால் அது சுப உபயசாரி யோகம். இது பேரும் புகழும் வாழ்வாங்க, அரசியல் துறையில பெரிய ஆளா வருவாங்க. அடுத்து வாசி யோகம் என்பது சூரியனுக்கு 12ஆம் வீட்டில் கிரகங்கள் இருப்பது, சுப கிரகங்கள் இருந்தால் இந்த வாசி யோகம் ஏற்படும். இதனால் ஜாதகர் ஆன்மீகவாதியாக எதிர்காலத்தில் திகழ்வார். பணம் நல்ல விஷயங்களுக்கு செலவாகும், பெயரும் புகழும் கிடைக்கும். அடுத்து சூரிய சந்திர யோகம். சூரியன் சந்திரன் ஆகிய இந்த இருவர் மட்டும் இணைந்து கடகம், மேஷம், சிம்மம் ஆகிய வீடுகளில் இருந்து அதுவும் குருவால் பார்க்கப்பட்டால் இந்த யோகம் பலம் பெறும். மேலும் அரசியல் பொது வாழ்க்கையில் சிறந்து விளங்குவார்கள். சூரிய சந்திர யோகம் மேஷம், கடகம், சிம்மத்துல சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்தாங்கன்னா வெகு சிறப்பு. அடுத்து சூரியன் குரு யோகம். சூரியன் குரு யோகம் இவங்க எங்கெங்க இருக்கணும்? சிம்மம், தனுசு, மீனம் இந்த 3 வீட்டுகளில் சூரியன் குரு காம்பினேஷன் இருந்ததுன்னா இந்த யோகம் சிறப்பாக இருக்கும். இதனால் ஜாதகரின் பொருளாதாரம் சிறப்படையும். இந்த 3 இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஜாதகர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் கூட நன்மைகளும் பொருளாதாரமும் திருப்தியான நிலைமையில இருக்கும். ஓகேவா? அடுத்து சூரியன் பிளஸ் ராகு, சூரியன் பிளஸ் சனி, சூரியன் கேது, அதாவது சூரியன் ராகு, சூரியன் சனி, சூரியன் கேது, இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த காம்பினேஷன் இருந்தால் சிறப்பு இருக்காது. இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா ஓகே சூப்பர் டிக் அடிக்கலாம். இந்த காம்பினேஷன் நல்லா இருக்காது. சூரியன் பாதகமாக காணப்பட்டால் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து கோதுமையால் செய்யப்பட்ட உணவுப் பண்டங்களை தானம் செய்வது நல்லது. அதிகாலையில் முடித்து சூரியனின் உதிக்கின்ற கிழக்கு திசை நோக்கி நின்றவாறு ஓம் சூரிய நாராயண நமக என்கின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி சொல்லி வழிபடுவதால் சூரிய கிரக தோஷங்கள் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் விரதமிருந்து ஒருவேளை மட்டும் இனிப்பு உணவு அல்லது கோதுமையால் செய்யப்பட்ட உணவை சாப்பிட்டு சூரிய பகவானை வழிபட்டு வர நன்மைகள் உண்டாகும். குதிரைகளுக்கு கொள்ளு தானியங்கள் உணவு கொடுப்பது சூரிய தோஷம் போக்கும் ஒரு சிறப்பான பரிகாரம் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை வழிபடுவது வெகு சிறப்பு. கோதுமை தானியத்தால் செய்யப்பட்ட உணவை நைவேத்தியம் செய்து சூரியனையும் சிவபெருமானையும் வழிபட்டால் சூரிய தோஷம் நீங்கி உங்கள் வாழ்வில் நன்மைகள் பெருகும். தங்கள் ஜாதகங்கள், தங்கள் குடும்ப உறுப்பினர் ஜாதகங்களில் சூரியனுடைய காம்பினேஷன் எந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது என்று பார்த்து கொண்டு இதில் எந்த மாதிரியான யோகம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.